அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த video பதிவை பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட மறக்காமல் பகிர்ந்துக்குங்க. வரலட்சுமி விரதம் வருகின்ற வெள்ளிக்கிழமை வருது, நம்மளுக்கு எல்லாம் நல்லா தெரியும். எல்லாரும் சொல்கிறத பார்த்தா ரொம்ப ஆடம்பரமாக சொல்கிறாங்க, பூஜை புனஸ்காரம் அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. நம்மளால் அதை செய்ய முடியாதோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. சில விஷயங்களை மனசு ஏற்றுக்குச்சு அப்படின்னா அந்த பூஜை நிறைவாக இருக்கும். அப்படித்தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு மட்டும் பார்க்கலாம். இப்போ காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் அந்த பூஜையை முடித்தாலும் சரி, இல்லை முத நாளிலிருந்தே ஆரம்பித்து வியாழக்கிழமையிலிருந்தே ஆரம்பித்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நிறைவு செய்தாலும் சரி, ரொம்ப எளிமையாக பண்ணோன்னா வீட்டில் படம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பூக்களால் வீட்டில் என்ன பூ கிடைக்குதோ எடுத்து அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைங்க. கஜலட்சுமி அம்மன் விளக்கு இருந்ததுன்னா ஏற்றுங்க, இல்லை அகல் விளக்கு தான் இருக்குனால அந்த விளக்கை ஏற்றுங்க. கொஞ்சமாக இனிப்பு சம்மந்தமாக ஏதாச்சும் செய்ய முடியுதான்னு பாருங்கள். பால் பாயசம் இல்லை சக்கரை பொங்கல் எதுவுமே முடியல, நாட்டு சக்கரை கொஞ்சமாக அந்த இடத்துல வைங்க. வெத்தலை பாக்கு வாங்கி வைங்க. வெத்தலை பாக்கில் ஒரு பதினோரு ரூபாய் காசை வந்து நம்ம வைக்கலாம். இது தட்சணை எப்போவுமே உண்டானது. அதுக்கப்புறமா நம்ம மந்திரம் சொல்லி அம்பிகையை வழிபட்டால் போதுமானது ஒன்று. இல்லை இதுவும் என்னால் முடியலை அப்படின்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போங்க. அங்கே போயிட்டு அம்மா கிட்ட வந்துட்டு மனமுருகி வேண்டிக்குங்க, என்னோட ஏழ்மை நிலை வந்துட்டு மாற வேண்டும், என்னால் அந்த விரதம் இதெல்லாம் கூட இருக்க முடியல, அந்த அளவு கூட எனக்கு வசதி பத்தலை, நீ தான் அருள் புரியணும் தாயே நான் மீண்டு வர்றதுக்கு அப்படின்ட்டு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே மகாலட்சுமி இருக்கிற இடத்துல நீங்கள் நெய் தீபம் ஒன்று வாங்கி ஏற்றுங்க, போதும், அதுவே போதுமானது. நெய் தீபம் வாங்கி ஏற்றிட்டு மனமுருகி அம்மா வழிபட்டுக்குங்க. முடிஞ்சதுன்னா கொஞ்சமாக வாசனையான பூக்கள், வெள்ளை நிற பூக்கள் வாங்கி அம்மன் பாதத்தில் சமர்ப்பிச்சுட்டு வாங்க. இது ரொம்ப எளிமையான விஷயம். இந்த ரெண்டு செஞ்சாலுமே போதும் வரலட்சுமி விரதத்தில் அம்பிகை வழிபாட்டுக்கு. இல்லை நம்மளால முடியும்னா கலசம் வைக்கிறோம், படம் வாங்குறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு போகலாம். இதில் முக்கியமாக தெளிய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, குறைஞ்சது ஒன்று அல்லது ரெண்டு பேர்த்துக்குனாச்சும் தான தர்மம் செய்யும்போது மனசுக்கு நிறைவாக இருக்கும். ஏங்க என்னால் முடியலன்னா தான் கோயிலுக்கே போய் நான் விளக்கேத்துறேங்கிறேன், என்னால் என்ன போய் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும். கண்ணாடி வளையல் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு, சிவப்பு நிற கண்ணாடி வளையல் அல்லது பச்சை நிற கண்ணாடி வளையல் இருக்குது அப்படின்னா அங்கே வரக்கூடிய இரண்டு பேர்களுக்கு கண்ணாடி வளையலும் மஞ்சள் கயிறு இருக்கும் இல்லையா, அந்த மஞ்சள் கயிறு மஞ்சள் கிழங்கோடு இருந்தாலும் சரி, இல்லை மஞ்சள் கயிறு மட்டும் இருந்தாலும் சரி, வெற்றிலை பாக்கில் வச்சு கொடுத்தீங்கன்னா பெரிய தானம். உண்மையாலுமே நம்ம நிறைய செலவு பண்ணி கொடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆலயங்களுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு வந்துட்டு அதை கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ரொம்ப அற்புதமான பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இதில் நமக்கு இருக்கக்கூடிய குழப்பம் என்ன தவறுகளை செஞ்சிடக்கூடாது அப்படின்னா, இதெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க செய்யக்கூடிய பூஜை, நமக்கானது அல்லன்னு நினைக்கிறது தான் முத தப்பு. பூஜை புனஸ்காரங்கள் அப்படிங்கிறது அவரவர் வசதிக்கு ஏற்றாற் போல அந்த பூஜையும் புனஸ்காரங்களும் மாறும். இறைவன் அதை ஏற்றுக்கொள்வாங்க. நீங்க மன முழு மனதோடு செய்யணும், அவ்வளவுதான். அடடா இது குறையா வச்சுட்டோமே அது குறையா வச்சுட்டோமே அப்படின்னு நினைச்சா தான் அது குறையாயிடுமே தவிர, மன திருப்தியை என்னிடம் இது இருந்தது நான் செய்து விட்டேன் அப்படின்னு நினைச்சு செய்தோம்னா கண்டிப்பா அம்மாவோட அருள் பூரணமா கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இதுல திருமணமானவர்கள் தான் செய்யணுமா அல்லது திருமணம் ஆகாதவர்கள் செய்யலாமா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு இல்லையா? யார் வேணுமானாலும் செய்யலாம். ரொம்ப முக்கியமான விஷயம். இல்லை பரம்பரை பரம்பரையாக செஞ்சுக்கிட்டு வர்றாங்க அவங்க தான் செய்யணுமோ? மகாலட்சுமி அனைவருக்கும் பொதுவானவர்கள், யார் வேண்டுமானாலும் செய்யலாம். சில பேர் வெள்ளிக்கிழமை காலையிலேயே பூஜை முடிச்சிடணுன்றாங்க. காலையில் நேரமே எந்திரிச்சு நம்மளால் கிளம்பி போக முடியாது, அதாவது மு முடிச்சுட்டு போக முடியாது அப்படின்னு தோணுச்சுன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தாராளமாக இந்த பூஜையை பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள் இதெல்லாம் நிறைய வாங்கி போடணுங்கிறாங்களே, நம்ம வீட்டில் செடியில் ஒரு நாலு பூ பூத்துருக்குன்னா அதை பறித்து கூட வைக்கலாம். இதையெல்லாம் எப்போ அப்படின்னா நம்மளால் உண்மையாலுமே அவ்வளோதான் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இதையெல்லாம் செய்யலாம். என்னால் விரதமாக இருக்க முடியாது, விரதமாக இருக்கிற இருந்தோம் அப்படின்னா நம்மளால் வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது அப்படின்னா விரதம் வீட்டில் இருப்பவர்கள் இருக்கலாம், தவறில்லை. இப்போ வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளால் அதை சமாளிக்க முடியுது அப்படிங்கும் போது நம்ம விரதம் இருக்கலாம். இல்லைன்னா விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஆகாரத்தை குறைத்து கொண்டு, எப்பவும் சாப்பிட்றத விட கொஞ்சமாக குறைச்சிக்கிறோம், குறைச்சிக்கிட்டு அம்பிகையை நினச்சிக்கிட்டு நம்ம விரதத்தை மேற்கொள்ளலாம். இல்லை பால் பழ ஆகாரங்களை எடுத்துக்கொண்டும் செய்யலாம். இதில் முக்கியம் என்னென்னா உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உடல்நிலை சரியில்லாதவங்க விரதம் அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா மந்திரம் சொல்வது, கனகதாரா ஸ்தோத்திரம் பாடணுன்றாங்க, லலிதா சகஸ்கரநாமம் சொல்லணுன்றாங்க. அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாதே, எனக்கு மனப்பாடம் ஆகலையே, புத்தகத்தை வச்சும் என்னால் படிக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப எளிமையாக ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, இதை நம்ம எளிமையாக சொல்லிடலாம். இந்த மந்திரத்தை மட்டும் கூட சொல்லுங்க, தப்பே கிடையாது. அந்த நாள் முழுக்க இதை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாலே அதற்கான பலனே வந்துட்டு அபரிவிதமாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை நான் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுறேன் அப்படின்னா பாடலாம், சகஸ்கரநாமம் சொல்கிறோம்னா சொல்லலாம். இல்லை வீட்டில் அதை ஒளிநாடால வந்துட்டு பாட விடுறேன் அப்படின்னா பாட விடலாம். இருந்தாலும் நம்ம மனசார அம்பிகையை கூப்பிடும் போது கண்டிப்பாக அது எல்லாமே சாத்தியமாகும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மங்கள பொருட்கள் வாங்குறது இந்த நாளில் ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமையில சுக்கரஹோரையில் உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பொருள் எதுவாயினும் சரி அது வாங்குறது சிறப்பு. வெள்ளி வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள், மஞ்சள், மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா இன்றைய நாளாக சொல்லலாம். இந்த ஆடி கடைசி வெள்ளியாக வருது. அதே போல் வரலட்சுமி நோன்பும் அந்த நாளில் இணைந்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இன்றைய தினத்தில் கன்னி பூஜை செய்கிறது ரொம்ப சிறப்பு. கன்னி தெய்வ வழிபாடாக இருக்கலாம், அதே போல் குத்துவிளக்கு பூஜை செய்கிறதா இருக்கலாம்.
இன்னும் வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய வழிபாடுகளை நாம் இந்த நாளில் செய்கிறது ரொம்ப அற்புதமானது அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. அப்போ சில சில தவறுகள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது, இதை செஞ்சால் தப்பாயிடுமோ அப்படின்னு நினைக்கிறதுலாம் தப்பு இல்லை. உண்மையாகவே நீங்கள் மனசார ரொம்ப சந்தோஷத்துடன் செய்யக்கூடிய பூஜையை அம்பிகை ஏற்றுக்கொள்வார். வீட்டில் மகிழ்ச்சியை பெருக வைப்பாங்க. அது வரலட்சுமி நோம்போட ஒரு சிறப்பு அப்படின்னு சொன்னால் மாற்றுக்கருத்து இல்லை. மறக்காமல் இந்த video பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.